ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு துலா லக்ன அன்பர்களுக்கு 7 நாட்களுக்கான தினப்பலன், ஜூலை 19 முதல் ஜூலை 25 வரை. முதல் நாள் ஜூலை 19 சனிக்கிழமை நமக்கு 7ஆம் வீடான மேஷராசியில் சந்திரன் பரணி நட்சத்திரத்தில் போகிறாரு. இன்றைய பலன் சுக்கிரனைப் போல நமக்கு செயல்பட இருக்கிறது. சுக்கிரனும் 8ஆம் இடத்துல ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால 7, 8 பரிவர்த்தனை யோகமாக நட்சத்திர பரிவர்த்தனையாக இன்றைக்கி வேலை செய்யும். பணம் சம்மந்தப்பட்டது, எதிர்பாராத தனவரவு சில பேருக்கு உண்டு. எதிர்பாராத கூட்டாளிகள், எதிர்பாராத கஸ்டமர்கள், எதிர்பாராத சந்திப்புகள் நிகழும். எதிர்பாராத வகையில் நமக்கு நன்மைகள் நடக்கும். அதே நேரத்தில் புதுசாக நம்ம செய்யக்கூடிய முயற்சிகளை தவிர்க்கணும். நாமளாக தேடி போகக்கூடாது. காரணம், 8ல் இருக்கார் நம்ம லக்னாதிபதி சுக்கிரன், 8ல் இருக்கார். மறுநாள் ஜூலை 20 ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகை நட்சத்திரம் ஒரு பாதம் மேஷராசியில் இருக்குது, 3 பாதம் ரிஷபராசியில் இருக்குது. காலையில் 6:11 சந்திரன் 7லேருந்து 8க்கு வந்துடுறார். உண்மையான சந்திராஷ்டமம் என்பது லக்னத்துக்கு 8ல் சந்திரன் போகிறது. ராசி என்பது நிலையானதல்ல. பல பதிவுகளில் நம்ம தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே, என்னுடைய அனைத்து பதிவுகளுமே லக்னம் சார்ந்தது. இந்த 8ஆம் இடத்துல சந்திரன் வலிமை பெறுகிறார். அதனால் வேலைக்கு பிரச்சனை இல்லை. அன்றாடம் ரொட்டீன் ஒர்க்கை நல்லா நடத்தி கொடுக்கும். நாம் கஷ்டப்பட்டு உழைக்க சொல்லுவோம், ஆனால் டென்ஷன் வந்துடக்கூடாது. மனசை பார்த்துக்கணும். மனோகாரகன் சந்திரன். அதனால் நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் படபடப்பு இல்லாமல் பரபரப்பு இல்லாமல் புது எஃபர்ட்டெல்லாம் இன்றைக்கி அதை டெஸ்ட் பண்ணுறது, இதை டெஸ்ட் பண்ணுறது, இந்த புதுசாக ஏதாவது ஒரு காரியம் பண்ணலான்னு நினைக்கிறது, திட்டமிடுறது இன்றைக்கி அவாய்ட் பண்ணிடுங்க. ஏனென்றால் மனோகாரகன் 8ஆம் வீட்டில் இருக்கும்போது தடுமாற்றம் ஏற்படும், தவறுகள் ஏற்படும், குழப்பங்கள் ஏற்படும். ஒரு காரியம் நல்லா இருக்கணும்னா அந்த காரியத்துக்கு ஏற்பட்டு தகுந்த சூழல் இருக்கணும். அந்த சூழல் வந்து நம்மளை எதிராக வேலை செஞ்சு அந்த சூழல் வந்து நம்ம காரியத்துக்கு கெடுத்துரும். அதனால் இன்றைக்கு ஆஸ் யூஸ்வல் ஒர்க் பண்ணிகிட்ருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுநாள் ஜூலை 21 திங்கட்கிழமை இந்த ரோகிணி நட்சத்திரம் என்பது நைட்டு 9 6 மணி வரைக்கும் முடிஞ்சு அதுக்கப்புறம் மிருகஸ்ரீஷ நட்சத்திரம் தொடங்குகிறது. செவ்வாய்க்கிழமை ஜூலை 22 இந்த மிருகஸ்ரீஷ நட்சத்திரம் 2 பாதம் 8ஆம் இடத்துல இருக்குது, 2 பாதம் மிதுன ராசியான 9ஆம் இடத்துல இருக்குது.
அப்போ காலையில் மணி 8:14க்கு தான் நம்ம 8ஆம் வீட்டிலேருந்து சந்திரன் விலகிறாரு. அது வரைக்கும் அந்த 2.25 நாள் சந்திரன் 8ல் இருக்காருன்னு புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனக்குறைவு இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். அசால்ட்டாக இருக்கக்கூடாது. எதிர்பாராத சில நஷ்டம் என்பது தான் 8ஆம் இடம். இந்த காலையில் 8:14க்கு 9ஆம் இடத்துக்கு போன உடனே செவ்வாய் நமக்கு சாதகமாக இடத்துல இருக்கார். செயல்படுறதுக்கு நல்லதை பண்ணுவார். செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து இருக்காங்க, லாபஸ்தானத்தில் இருக்காங்க. நல்ல ஒரு அறிகுறி தான். பட்டு செவ்வாயும் கேதுவும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. அதனால் சுக்கிரனை போல பலன் தரும். நம்ம திருமண காரியங்களாகட்டும், பொருள்கள் வாங்கிறதாகட்டும், மூத்த சகோதர சகோதரி வகை நண்பர்கள் சம்மந்தப்பட்டது, ஒரு கட்சி காரியம் சம்மந்தப்பட்டது, பொதுஜன சேவை சம்மந்தப்பட்டது, எல்லாமே நல்லதாக நடக்கும். பட் செவ்வாய் 8ல் இருக்கிறதுனால கொஞ்சம் எடுத்த உடனே ஈஸியாக நடக்காது. ஹார்ட் ஒர்க்கு பண்ணி தான் நடக்கும். ஜூலை 23 புதன்கிழமை திருவாதிரை நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை நைட்டு 7:24க்கு தொடங்குகிறது. புதன்கிழமை மாலை 5:53 வரைக்கும் இந்த திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. 9ஆம் வீட்டில் சந்திரன் மிதுன ராசியில், குருவும் அங்கே 9ஆம் வீட்டில் இருக்கார். அதே திருவாதிரையில் இருக்கார். குரு சந்திரன் நல்ல பலனை கொடுக்கும். குரு ராகுவை போல செயல்படுறார், ராகு குருவை போல செயல்படுறார். ராகு 5ஆம் வீட்டில் இருக்கார். 5ம் 9ம் மிஞ்சு பலன்னு சொல்லுவாங்க. அப்போ ஏதோ ஒன்று நமக்கு தெய்வ அனுகூலம், ஆரோக்கியம், பிரச்சனைகள்லேருந்து விடுபடுறது, அதுக்கெல்லாம் நல்லது தான். ஆனால் உற்பத்தி சார்ந்த தொழில் பெருசாக இன்றைக்கி மூவ் ஆகாது. ஒரு ஐடில்னஸ் க்ரியேட் பண்ணும். சில பேருக்கு வேலை போகக்கூடிய அமைப்பும் இருக்குது. பட் இருந்தாலும் அந்த பாவம் 5 9 என்பது அகம் சார்ந்த விஷயத்துக்கு நன்மை. அதாவது ஹெல்த்துக்கும் நம்முடைய தெய்வ அனுகிரகத்துக்கும் பாசம் நேசத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்மை. மறுநாளும் அதே மாதிரி குருவோட நட்சத்திரம் வருது. ஜூலை 23 புதன்கிழமை மாலை 5:53க்கு புனர்பூசம் தொடங்குது. வியாழக்கிழமை ஜூலை 24 மாலை 4:43 வரைக்கும் புனர்பூச நட்சத்திரம். அப்போ இந்த ராகுவும் குருவும் நமக்கு 5ஆம் இடத்துல 9ஆம் இடத்துல பரிவர்த்தனை தொடர்ந்து 2 நாள் வேலை செய்யுது. குருவினுடைய உபநட்சத்திரமாக சுக்கிரன் இருக்கிறார். அதனால் இன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு வேலைக்கு நல்லா இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் இப்போ ஒருத்தரை சந்திக்க போகிறது அல்லது ஒரு வெளிநாட்டு தொடர்பு பேச போகிறது அல்லது சுபகாரியங்கள் சம்மந்தப்பட்டதோ மேல் படிப்பு சம்மந்தப்பட்டதோ பிரியமானவர்கள்கிட்ட நம்ம இன்வால்வ் ஆகிறதோ இன்றைக்கி கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். காரணம், அந்த சுக்கிரன் 8ல் இருக்கிறவர் இந்த 9ஆம் பாவத்தை தடுக்கிறார்.
இப்போது இந்த அடுத்த நட்சத்திரம் வந்து பூச நட்சத்திரம். வியாழக்கிழமை மாலை 4:43க்கு தொடங்குகிறது. மறுநாள் வெள்ளிக்கிழமை ஜூலை 25ஆம் தேதி மாலை 4 மணி வரைக்கும் இருக்கிறது. சனியினுடைய நட்சத்திரம். அதனால் இந்த சனி பகவான் நமக்கு 6ஆம் வீட்டில் இருக்கார். 10ஆம் வீட்டில் சூரியன் சனியோட நட்சத்திரத்தில் இருக்கார். சூரியன் சந்திரன் 10ல் சேர்க்கை, 6ல் சனி. வேலை வாய்ப்பு மற்றும் தொழில் பணவரவு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் சூரியனும் சனியும் அப்படிங்கிறதுனால அரசு துறையில் இருக்கவங்க, அரசு சம்மந்தப்பட்ட பப்ளிக் சர்வீஸில் இருக்கவங்க, அந்த வகையிலெல்லாம் கொஞ்சம் அதிகமாக ஒரு ரிஸ்க் எடுத்து நம்ம கடமைகளை நிறைவேற்ற வேண்டி வரும். ஏன்னா சூரியனுக்கும் சனிக்கும் கொஞ்சம் முரண்பாடு இருக்குது. பட்டு பாவம் இப்போ ரீதியாக பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு வேலையாள் இருக்காங்க, ஒரு அதிகாரி இருக்காங்க. அப்போ என்ன ஆகும்னா ரெண்டு பேருடைய கான்செப்டும் கொஞ்சம் மோதலாக தான் இருக்கும். ஆனால் காரியம் நடக்கும். அதனால் காரிய வெற்றிக்கு இந்த நாளை அருமையாக பயன்படுத்தலாம். இந்த 7 நாட்களுமே உங்களுக்கு நன்றாக அமைகிறது. என்னுடைய ஆப் ஒன்று நீங்கள் என்னுடைய வெப்சைட்டில் பார்த்துக்கலாம். vetrijothidam.comனு போனீங்கன்னா ஆப்பை ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். அதில் நீங்கள் வந்து உபயோகப்படுத்தலாம். ஜோதிட பதிவுகளை பார்த்துக்கலாம். மற்றபடி பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டம் என்பது நட்சத்திர ரீதியாக, ஒரு நட்சத்திர பாவங்கள் ரீதியாக, உண்மையிலேயே பாவங்கள் என்பது எப்படி பகுத்து பார்க்கப்படணும். ஒரு திசாபுத்தி நடக்குது அல்லது நமக்கு அடிப்படை யோகங்கள் இருக்குது அப்படின்னா ஒரு கிரகமாக அது செயல்படலை, பாவமாக செயல்படுதுங்கிற ஒரு உண்மையான ஜோதிடத்தை அணுகி வெற்றி பெறுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.